Namathu Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கருப்பையா அவர்கள் களத்தில் நிற்கிறார். அவருக்கு தான் சீட்டு கிடைக்குங்கிறத நம்ம உறுதியாக ஆரம்பத்திலேருந்து நம்ம சொன்னோம். அதே போல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக செந்தில்நாதனுக்கு சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற செய்தியை நம்ம உறுதியாக சொன்னோம். தொடர்ந்து ஒரு 3 முறை நம்ம செய்தி வெளியிட்டோம். நமக்கு கிடைத்திருக்கிற தகவல் உண்மை தகவலாக இருந்தால் ஓரளவு ஒரு 60% உண்மை இருக்கும் பட்சத்தில் நம்ம போடுவோம். அதே நேரத்தில் இவருக்கு தான் சீட்டு கிடைக்கும் என்பது அது நமக்கு அந்த கட்சியிலிருந்து உள்ளே இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள் மூலியமாக கிடைக்கக்கூடிய தகவலை வச்சு நம்ம போடுவோம். அப்படி தான் நம்ம பல செய்திகள் வந்து பெரம்பலூர்லேருந்து, புதுக்கோட்டையிலேருந்து, துறையூர்லேருந்து, திருவரங்கத்துலேருந்து, லால்குடியிலேருந்து பல்வேறு செய்திகளை நம்ம 2021 நம்ம வெளியிட்டோம். அப்படியே நடந்தது, அவர்களே வெற்றி பெற்றார்கள். ஆக நம்ம சொல்லுகிற செய்தி உண்மைக்கு புறம்பாக இருக்காது. உண்மைக்கு புறம்பாக சொல்லி எதையுமே நம்ம இது பண்ண முடியாது. உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும் என்று சொன்னால் கவிஞர் கண்ணதாசன். ஆகையினால் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில், கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூடுதலான ஓட்டு வங்கிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதேபோல் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலும் கருப்பையாவுக்கு ஓட்டு வங்கிகள் கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் ப. குமார், கருப்பையா இவர்கள்லாம் உறவினர்கள், ஒரே கட்சியில் இருக்கக்கூடியவர்கள். உறவினர் ஓட்டு, நட்பு ஓட்டு பெரிய அளவுக்கு கிடைக்கும். அதேபோல் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திமுகவுக்கு ஈக்குவலாக கிடைக்கும் அல்லது கூடுதலாக கிடைக்கும். ஏன்னா அப்படியே கூடுதலாக கிடைக்கும்னு சொல்லிட்டு கூடுதலாக கிடைக்கலன்னா நீங்கள் நம்மளை யான்னு கேட்டக்கூடாது. பணம் விளையாடுது இந்த நாடாளுமன்ற தேர்தலில். மதிமுகவினுடைய வைகோவுடைய பையன் துரை வைகோ களத்தில் இறங்குறாரு. அவர் தமிழ்நாடு முழுவதுமாக பெரிய அளவுக்கு பரப்புரை செய்து வந்தாலும் கூட பெரிய அளவுக்கு அரசியலில் எடுபடலை. இங்கே வந்து திருச்சியில் வந்து திடீர்னு நின்று அப்படியே ஜெயிச்சிடலான்னு பார்க்குறாரு. ஆனால் அவருக்கான அந்த தெலுங்கர் ஓட்டு, அந்த அவர் சமுதாயம் சார்ந்த ஓட்டுகள், தெலுங்கர் ஓட்டு ஒரு 70,000 ஓட்டுக்கு மேலே இருக்குது. அவரையும் சர்வசாதாரணமாக எடை போட முடியாது. சரி, அவர் சமுதாய ஓட்டு அவருக்கு பக்கபலமாக இருக்கிற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கருப்பையாவோட சமுதாய ஓட்டு பக்கபலமாக இருக்கணுமா வேண்டாமா? அந்த வகையில் தான் கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டையில் பக்கபலமாக ஓட்டு இருக்குது, திருவெறும்பூர்லேயும் இருக்குது. அதுபோல் திருச்சி மேற்கு தொகுதியில் இவர் சமுதாயம் சார்ந்த ஓட்டுக்கள் கல்லுக்குள்ளி, மிளகுபாறை, காஜாமலை இந்த பகுதியில் இருக்குது. இப்போ என் மாமன் மச்சனை சொந்த பந்தம் எல்லாமே வந்து பெரும்பாலும் வந்து கல்லுக்குழி, மிளகுபாறை, காஜாமலையில் இருக்காங்க. ஆனால் நம்மளும் அவங்களுக்கு தான் தனிப்பட்ட முறையில் நம்ம விழிப்புணர்வு சொல்லிட்டு இருக்கோம். இவங்களுக்கு தான் ஓட்டு போடுங்க, இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கோம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர் செந்தில்நாதன், இவர் வந்து கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இவர் மாவட்ட செயலராக இருக்கார், மாநகர கவுன்சிலராக இருக்கார். இவருக்கான ஓட்டு வங்கி எப்படி கிடைக்க போகுது? இவருக்கான தனிப்பட்ட செல்வாக்குன்றது ஒன்று இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. மாநகர கவுன்சிலராக இருந்து சிறப்பாக செயல்படுறாருங்கிறாங்க. காலையில் மாலையில் சுற்றுப்பயணம் போகிறாரு.
வார்டை சரியாக கவனிச்சுக்கிறாங்க. மாற்றுக்கிறதுல கட்சியினுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குது? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி செல்வாக்கு இருக்கான்னா கட்சி செல்வாக்கை மாநகர பகுதியில் ஓரளவு வளர்த்துருக்காரு. ஆனால் வேறு பகுதியில் திருவெறும்பூரோ மற்ற பகுதிகளில் பெரிய அளவுக்கு வளர்த்து கொண்டு போகணும்னு நினச்சாலும் துரோகங்கள் அவருக்கு காத்திருக்கிறது. என்ன இவருக்கு சீட்டு கிடைச்சிருக்கு, நமக்கு பின் நம்ம வந்து 2016 நின்னவர்கள்லாம் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்களா, நமக்கு சீட்டு கிடைக்கலையே அப்படிங்கிற லெவலில் செந்தில்நாதனுக்கு வேலை பார்க்க மாட்டார்கள், உள்ளடி வேலை செய்து விடுவார்கள் என்ற தகவலும் இருக்கிறது. அதே நேரத்தில் திருச்சியில் சாருபாலா அவர்களுக்குத்தான் சீட்டு கிடைக்க வேண்டும் என்று சூர்யா அவர்கள், சிவாவுடைய மகன், திமுகவில் இருக்கக்கூடிய சிவாவோட மகன் சூர்யா கடுமையாக முயற்சி செய்தார். ராமசீனிவாசனுக்கு சீட்டு கிடைக்க போகுது திருச்சியில் அப்படிங்கும்போது நான் ராமசீனிவாசனுக்கு எதிர்த்து நான் வேலை பார்ப்பேன், சாருபாலாவுக்கு தான் சீட்டு கிடைக்கணும். அந்த இடத்துல செந்தில்நாதனை சொல்லலை சூர்யா. ஆக சாருபாலாவுக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த சூர்யாவுக்கு பேர் இடியாக தலையில் இடி விழுந்தது போல அவர் நினைத்தது நடக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் ரொம்ப கோபத்தில் இருக்கார். அப்போ பாஜக வந்து நிச்சயமாக அமமுகவுக்கு ஆதரவு இருக்காது பெரிய அளவுக்கு. ஆனால் இவர் எப்படி அதெல்லாம் சரிகட்டி பண்ண போகிறாருன்னு தெரியல. நமக்கு தெரிஞ்ச நண்பர் தான், அதனால் வந்து சாதகமாக நம்ம போய் அப்படி செய்தியை வெளியேற்ற முடியாது. உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு நம்ம அம்பலப்படுத்தணும். அப்போ வலுவான கூட்டணி இந்த பக்கம் இல்லை. சரி, ஐஜேகே உடையார் சமுதாய ஓட்டுக்கள் உறுதியாக இருக்குமா அப்படின்னா உறுதியாக இருக்கும், ஆனால் இருக்காது. வரும் ஆனால் வராது அப்படிங்கிற மாதிரி அப்படியான ஒரு சூழல் இருக்கிறது. சார், அதுபோக மதிமுக இருக்கக்கூடிய துரை வைகோ அவர் என்ன பண்ண போறார்? இவர் இந்த தெலுங்கு சமுதாய ஓட்டு 1 லட்சம் ஓட்டு இருக்குது, அதை தாண்டி திமுகவை சார்ந்த ஓட்டு வந்து ஒரு 1 லட்சம் ஓட்டு கிடைக்கும். அப்புறம் மக்களை விலை கொடுத்து வாங்குறாங்க பார்த்தீங்களா, தெலுங்கு சமுதாய ஓட்டும் சும்மா கொடுக்க போகிறதில்ல, எல்லாரும் ஓட்டுக்கு பணம் கொடுத்தா தான் போட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. ஆனாலும் கூட இந்த துரை வைகோவை நம்ம போய் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ராசாப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது, அந்த ஊரில் துரை வைகோ பையன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ என்னப்ப தம்பி, உதயசூரியன் சின்னமும் இல்லை, சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறாரு, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை தம்பி, விட்டுருங்க தம்பி, காசே கொடுத்தாலும் அதில் ஓட்டு போட மாட்டேன் தம்பி. அப்போ எங்கிட்டு வேறு பக்கம் காசு கொடுத்தாலும் அங்கிட்டு வாங்கிட்டு வேறு பக்கம் ஓட்டு போடுவாங்களா? அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இங்கே வந்து மக்களை வந்து நீங்கள் ஓட்டுக்கு பணம் வாங்குறீங்களா, வாங்கக்கூடாது அப்படிங்கிறத தடுக்கக்கூடிய இடத்துல நம்ம இல்லை, சொல்லக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கோம். அவனுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி செய்ய முடியுமா? அன்னைக்கு வாங்குற அன்னைக்கு ஃபுல்லாக ஒரு ஆஃப் அடிக்கணும், ஒரு குவார்டர் அடிக்கணும், நான் ஒரு மட்டன் சிக்கனோட சாப்பிடணும். ஜாலி தானே அரசியலில். அரசியலில் ஓட்டு போடுறது எதுக்கு? ஒரு நாள் கூத்து, அப்புறம் வெட்டி வேலையாக அலைவாங்க, ஒரு 10 பேர் அப்படியே சுற்றிக்கிட்டே தெரிவாங்க அவங்க பின்னாடி. அதை தவறென்றும் சொல்லிட முடியாது. பணம் கொடுக்குறா நாங்கள் வாங்குறோம், நாங்களாக போய் ஒன்றும் பணத்துக்கு நிற்கல. ஏ எங்கேயும் வேலைக்கு போயிடாதா, இன்னும் 10 நாளைக்கு வேலைக்கு போயிடாத, என் கூடயே வந்துரு, வேலை முடிஞ்சு போச்சு. ஆக திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அதே போல் திருவரங்கம் பகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு வாங்கியிருக்கா, திமுக ஓட்டு வாங்கியிருக்கா. இங்கே திமுக அதிமுகன்னு நம்ம பேசவே இல்லை. திமுகன்னு வந்துச்சுன்னா திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உதயசூரியன் சின்னத்தில் நின்றிருந்தால் கூட அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்கே நிற்கக்கூடியது மதிமுக, அதுவும் பம்பரம் சின்னம் கூட கிடையாது, சுயேட்சை சின்னம். அதில் அவங்களுக்கு ஒரு சிம்பத்தி இல்லை மக்களுக்கு. இப்போ எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒளிபெருக்கி சின்னம் கிடச்சிருக்கு, முன்னாடி பேசுகிற அந்த மைக்கு தான் ஒளிபெருக்கி தான், எல்லாத்துக்கும் மக்களில் ஈஸியாக போய் சேர்ந்துடும். ஆனாலும் கூட என்ன பண்ணுவாங்க, அந்த சிம்பத்தி பார்ப்பாங்க. ஒரு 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 நட்சத்திரமாக ஒரு அதை பார்த்தே வந்த மக்கள், இந்த ஓட்டு, இந்த சின்னம், இந்த சின்னத்தை பார்த்தே நட்சத்திர சின்னம் அப்படிங்கிற மாதிரியே வந்தவங்க. உதயசூரியனா, தாமரையா, இரட்டை இலையா, அந்த மாதிரியே வந்தவங்க. மாம்பழமா, முரசு சின்னமா, பம்பரமா, இந்த மாதிரியே வந்தவங்க. இதை தாண்டி இன்னும் மக்கள் வெளிப்படைத்தன்மை, விழிப்புணர்வுக்கு வரவில்லை. ஆக நாம் தமிழர் கட்சிக்கு அந்த ஓட்டு வங்கி கிடைப்பதில் சிக்கல் இருக்கிறது. அவர் சார்ந்த அந்த ஜல்லிக்கட்டு சம்பந்தப்பட்டவர்கள் ஓட்டு போடலாம், பெரிய அளவுக்கு அவருக்கு ஓட்டு கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா போன முறை நின்ன வினோத் வந்து இந்த முறை அந்த கட்சியிலே இல்லை, நாம் தமிழர் கட்சியில். அதுபோல் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போன தடவை நின்ன சாந்தி இந்த முறை அந்த கட்சியிலே இல்லை, எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. இந்த முறை போட்டியிடக்கூடிய தேன்மொழி அடுத்த தடவை இந்த கட்சியில் இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அவங்க ஏற்கனவே கட்சியில் இருந்தாங்களா, எந்த கள போராட்டத்தில் இருந்தாங்களான்னு சொல்லிட முடியாது. அதுபோல் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டுகளை பிரித்தெடுக்கக்கூடிய வேலைகளை செய்யுமா, அதற்குண்டான வழிவகை இருக்கானா, அதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வைகோ பையன் துரை வைகோ வெற்றி பெறுவதற்கான சாத்திய கூறுகளில் தோராயமாக ஒரு 40% தான் இருக்குது. மீதி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமா அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் துரை வைகோ மூணாவது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து கடுமையாக போராடலாம், ஆனால் தோல்வி தான் கிடைக்கும். அதற்கான வேலைகளைத்தான் செய்ய வேண்டும். ஏன்னா இந்த பகுதி, இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த சொந்தக்காரவங்க அப்படின்னு இருந்தால் திருநாவுக்கரசு அவர்களே இந்த மக்களுக்கு பெரிய அளவுக்கு எதுவும் செய்யாமல் போயிட்டார். அது நாடாளுமன்ற வேட்பாளர் என்ற பதவி மிகப்பெரிய வானளாவிய படைத்த அமைச்சர் பதவி கிடையாது. ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு இருக்கக்கூடிய நிதிகள் கூட பெரிய அளவுக்கு வராது. இந்த வேலை, போக்குவரத்து, ரயில்வேல வேலை அந்த மாதிரி சம்பாரிச்சுக்குவாங்க. ரயில்வேல வேலையா 5 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடு, 100 பேர்த்துக்கு வாங்கி கொடுத்தா என்னாச்சு, பெரிய அமௌண்ட் இல்லை. இது மாதிரி தான் அந்த 5 வருஷம் அவங்க சம்பாதிப்பாங்க. வேற அளவுக்கு டெண்டரு, கான்ட்ராக்ட், போக்குவரத்து, பெரிய பெரிய பாலம், அப்படி நெடுஞ்சாலைத்துறையில் வேலை, அந்த மாதிரி கான்ட்ராக்ட், அது மாதிரிலாம் வந்து எம்பிக்கு பெரிய அளவுக்குலாம் கிடைக்காது. அது இன்னும் வானளாவிய பதவி படைத்தது போல் ஒரு தொகுதிக்கு 100 கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க. இதெல்லாம் வெக்கக்கேடு, வேதனையானது. ஏன்னா அதனால திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இந்த முறை தேர்ந்தெடுக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினரை சரியானவரை தேர்ந்தெடுங்க. இவரை தான் தேர்ந்தெடுக்கணும்னு நம்ம சொல்லலை. இந்த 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 செய்திகளெல்லாம் வச்சு பார்க்கும்போது இங்கு கடுமையான போட்டியாக யாருக்கு இருக்கும்? அதிமுகவுக்கு, மதிமுகவுக்கு, அமமுகவுக்கு இப்படி இருக்கும். நாலாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி போகுமா, மூணாவது இடத்துக்கு வருமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அது வந்தாலும் வரலன்னாலும் அதை பற்றி நம்ம என்ன சொல்ல போகிறோம்?
ஏன்னா அவர் வந்து அவர் ஸ்டாலினுக்கு ஆதரவாக இருந்தவர் அப்படிங்கிறது மாதிரியான அதெல்லாம் உடச்சி ஒரு ஓட்டு வாங்க வர நாம் தமிழர் கட்சியிலனா கொஞ்சம் சிக்கல் தான். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமமுகவும் ஒரு பக்கம் நேரில் மோதும், இன்னொரு பக்கத்தில் அதே இன்னொரு திசையில் மதிமுகவும் அதிமுகவும் மோதும், இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அமமுகவும் அதிமுகவும் மோதும். இப்படி நான் மும்முனை போட்டியாக இருந்து மாறி மாறி மோதிக்கொள்வார்கள் ஒழிய இதில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு யாருக்குன்னா பணபலம் படைத்தவர்களுக்கு தான் இருக்குது. இப்போ தேனி தொகுதியில் தோராயமாக ஒரு 200 கோடி ரூபா வரலையும் டிடிவி தினகரன் இறக்குவார். அதில் பாதி பணத்தை வந்து திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு டிடிவி தினகரன் இறக்குவாரா? இறக்க மாட்டார். ஒருபோதும் கையை அறுத்துக்கிட்டாலும் காசு கொடுக்க மாட்டார். பாஜக இருந்த காசு கொடுத்த காசை அப்படியே கொண்டு போய் தேனியில் இறக்குறாரு ஒழிய பிறரை வெற்றி பெற வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்கிற எண்ணம் டிடிவி தினகரனுக்கு பெரிய அளவுக்கு இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இறக்குவார். பணம் இறக்குனார்னா கூடுதலாக இருக்கும். அதே நேரத்தில் அமமுகவில் எப்படி வந்து பணத்தை ஆட்டையை போடுவாங்க? சேலத்தில் எஸ்கே செல்வம், கரூர் தங்கவேலு, சேலஞ்சர் துறை 2019 என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் செந்தில்நாதன் அவர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்கள்ட்ட இப்போ 5வது வார்டில் ஒரு 50,000 கொண்டு போய் அந்த இடத்துல கொடுப்பான்னு சொன்னால் ஏன்னா அதை அப்படியே அமைக்கிட்டு போகிறவங்களும் உண்டு, 10,000 ரூபா கொடுத்துட்டு 40,000 ரூபா எடுத்துகிட்டு போகிறவங்களும் உண்டு. அது லட்சத்துலேயும் கணக்கில் சொல்கிறேன், 5 லட்சம் கொடுத்தாலும் 1 லட்சம் தான் போய் சேரும். அதனால் பணத்தை கொடுக்கும்போது விஜயபாஸ்கர் என்ன பண்ணுவாராம், புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சரும் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் 5 லட்ச ரூபா ஒரு தண்டை கொடுத்து விட்றாரா, அதை கண்காணிக்கிறதுக்கு இன்னும் 5 பேர் இருப்போம். அதில் 3 பேர் பொய்யும் புரட்டுமாக அவனுக்கு ஆதரவாக கூட இருக்கும். எக்ஸ்ட்ரா இன்னொரு 3 பேர் அமைச்சு விடுவார். டிடெக்டிவ் மாதிரி ஒரு படைகள்லாம் வச்சிருப்பார். அவர் மாதிரிலாம் அரசியல் பண்ண முடியாது. அதே போல் திருச்சியில் இருக்கக்கூடிய புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் p kumar அவர்கள் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே நல்ல ஒரு கட்சி பணிகளை செஞ்சு வச்சிருக்கார். சிறந்த முறையில் ஓட்டு வங்கிகள் பாதிக்கு பாதி கிடைக்கும், கூடுதலாகவும் அதிமுக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிகளையும் அதிமுக கூடுதலான ஓட்டு வங்கி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் பாஜக ஓட்டு வந்து அமமுகவுக்கு போகுமானா அங்கே சூர்யா வந்து சில சிக்கல்களை வைப்பார். சார்பாலாவுக்கு சீட்டு கிடைக்கல, அதனால் வந்து பாஜகவில் உள்ளவங்க அமமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க, செந்தில்நாதனுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்லுவாங்கன்னு பாஜகவில் உள்ள தரப்பு சொல்கிறத நம்ம சொல்கிறோம். மற்றபடி சூர்யாவுக்கு நமக்கு எந்த விதமான தனிப்பட்டதில்லை. நமக்கு நல்ல நண்பர் தான், அண்ணன் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லோருமே நம்ம தமிழ் சொந்தங்கள் தானே, இதில் என்ன இருக்குது? அதனால் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் நல்ல ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்க வேண்டியது நமது கடமை. ஏன்னா எனக்கு தெரியும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே எந்தெந்த தொகுதி இருக்குது, எந்தெந்த ஊர் இருக்குது. இப்போ நான் பிறந்து வளர்ந்த ஊர் வந்து கிள்ளுக்கோட்டை பக்கத்தில் இருக்க மலையடிப்பட்டி, கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில். அதுபோக எனக்கு சொந்த பந்தம் நண்பர்களை ராசாப்பட்டி, செங்களூர், கருப்பப்பட்டி, லக்கடிப்பட்டி, கிள்ளுக்கோட்டை, உடையாளிப்பட்டி, தெம்மாவூர், குழாயிப்பட்டி, வீரப்பட்டி, வீரக்குடி, இன்னும் திருப்பூர், இன்னும் பல்வேறு சமுதாயங்கள், வாலியம்பட்டி, களக்குடிப்பட்டி, உடையாளிப்பட்டி, ராக்கதம்பட்டி என்று பல்வேறு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உண்டு, என்னுடைய சொந்தக்காரங்களும் உண்டு. அதுபோக எங்கள் அம்மா பிறந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா நொச்சிவயல் புதூர். அங்கே என்னுடைய சொந்த பந்தங்கள்லாம் இருக்குது. மாமா இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க மாமா, அந்த கட்சிக்கு ஓட்டு போடாங்க, இந்த கட்சி வந்து நல்லது செய்யாது, இந்த கட்சி நல்லது செய்யுங்கிற கருத்தையும் நான் சொல்லுவேன். அது தனிப்பட்ட கருத்து. நான் இந்த விஷயத்துக்குள்ளே கேமராக்குள்ளே வந்து நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் நிச்சயமாக மதிமுக மற்றும் வெற்றி பெற வைப்பதற்குண்டான வேலைகளை செய்து விடாதீர்கள். அடுத்த கட்டமாக அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்ட ஓட்டு வங்கியில் அமமுக இருக்குது, கூடுதலாக பணத்தை இறக்கணும். நாம் தமிழர் கட்சி ஓரளவு நெருக்கி ஓட்டுக்களை வாங்கிவிடும். ஆனால் 8% வருமா என்பது பெரிய சந்தேகம்தான். அதனால் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மேலும் பல்வேறு செய்திகளை கிராமந்தோறும் இருக்கக்கூடிய மக்கள்களை சென்று நம்ம போய் பேட்டி எடுத்து நம்ம செய்தி வெளியிட தயாராக இருக்கோம். Namathu Zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி, ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல் ஊக்கமும் ஆக்கமும் கொடுங்க. ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய கமெண்ட்டை நாகரிகமான முறையில் நீங்கள் எழுதுங்க அப்படிங்கிற செய்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.